Sindhu Bairavi என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் எமோஷனலான அதிரடியான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். சிவா இப்போ சுல்லானோட அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிந்துவை ஹாஸ்பிட்டலை விட்டு தேவராஜனும் சினேகாவும் வெளியில தள்ளுறாங்க. இப்போ நல்லபடியாக ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற விஷயத்த இன்னைக்கான ஸ்டார்டிங்கில் அந்த க- பழைய எபிசோட்டை கொஞ்சம் காட்டிட்டு அப்படியே வந்து காட்டுறாங்க. இப்போ சிவா வந்து சுல்லானுக்கிட்டும் சிந்துக்கிட்டையும் போய் அம்மாவை பார்க்க சொல்கிறாங்க. போய் பார்க்குறாங்க. நாங்கள் இவ்வளோலாம் பண்ணி நீங்கள் எங்களுக்கு உதவி பண்ணியிருக்கேன்னு சொல்லி சுல்லானோட அம்மா வந்து பேசுகிறாங்க. டாக்டர் வந்து ரொம்பவுமே சந்தோஷமாக பேசி எமோஷனலாக பேசி சுல்லானோட படிப்பு செலவுக்கு எல்லாமே நான் பொறுப்பெடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்னேகா வந்து ரொம்ப எமோஷனல் ஆகி சிந்து சிவா கிட்ட வந்து நீ ரெண்டு உயிரை காப்பாற்றிருக்க, நான் நன்றி செலுத்துன்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி அப்படியே வந்து ரொம்பவுமே கிஸ் பண்ணி அப்படியே ரொம்ப எமோஷனலாக பேசுகிறாங்க, கண் கலங்குறாங்க. அடுத்து தேவராஜனும் சினேகாவும் அந்த ரூமை திறந்து விட சொல்கிறாங்க. தேவராஜன் சினேகாவும் பார்த்தா ரொம்ப ஆத்திரத்திலிருந்து இது வரைக்கும் அவனை திருந்திருவான்னு பார்த்தேன், இதுக்கப்புறம் விட போகிறதில்ல, அவனை வந்து நான் வந்து அதாவது படுத்த படுக்கையே ஆக்க போகிறேன் அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் பஞ்சு டைலாக் பேசுகிறாங்க. இப்போ போய் கதவை திறந்து விட்டதுக்கப்புறம் தேவராஜனும் சினேகாவும் வெளியில் வந்து சிவாகிட்டையும் சிந்துக்கிட்டையும் பயங்கரமாக பக்கம் பக்கமாக டைலாக் பேசினது மட்டும் இல்லாமல் இனிமேல் நிறைய பிரச்சனையை நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க பேச பேச அவங்கள வெறுப்பேற்றுற மாதிரி சிவா வந்து சிந்துக்கிட்ட நல்லாவே ஜாலியாக பேசி வா சிந்து பார்த்துக்கலாம், நீங்களே என்னை வேற மாதிரி பார்ப்பீங்க அப்படிங்கிற மாதிரி தோள் மேலே கை போட்டு கூப்பிட்டு போகிறாங்க. அதை பார்க்குற தேவராஜனும் சினேகாவும் அப்படியே ரொம்ப அதிர்ந்து போய் ரொம்ப அப்படியே பரபரப்பாக ஆயிடுறாங்க. இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அதாவது ஆறுமுகம் ஆறுமுகம் வந்து இங்கே அன்னபூர்ணி கிட்ட சொல்லிட்டு இந்த மாதிரி திருச்சிக்கு விவசாயி மாநாடுக்கு போகணும், பைரவி என் கூட வரேன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அதை கேட்டு அன்னபூர்ணிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்து சிந்து வந்ததுக்கப்புறம் சிந்துக்கிட்ட ரொம்ப எமோஷனலாக பேசி இந்த குடும்பத்தை நிர்வகிக்கிற பொறுப்பு எல்லாம் உனக்கு இருக்குது, நீ எப்பயுமே பொய் சொல்ல மாட்டே, என்னை ஏமாற்ற மாட்டே அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக பேசுகிறாங்க. அதெல்லாம் கேட்குற சிந்துக்கு மனசுக்குள்ளார குற்ற உணர்ச்சியாக இருந்து கண் கலங்குறாங்க. இருந்தாலும் அங்கேருந்து சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆறுமுகம் போய் பைரவி கிட்ட கொஞ்சம் தில்லா பேசி வா திருச்சிக்கு போகலாம், எங்கள் அம்மா சொன்னாங்க அப்படிங்கும்போது சரி அத்தை சொன்னாங்கன்னா நான் கேட்பேன் அப்படி கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. ஆனால் அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அங்கே அன்னபூர்ணி வராங்க. அன்னபூர்ணி வந்து பேசும்போது உண்மையை சொல்லிடுறாங்க. ஆனால் அவங்க அந்த நேரத்தில் பைரவி ஒன்றும் சொல்லாமல் அப்படியே அமைதியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் கதவை மூடி சும்மா ஆறுமுகத்தை போட்டு செம்மையாக உத உதன்னு உதைக்கிறாங்க. ஆறுமுகம் பிடிச்சி கதறாரு. சூப்பரான காமெடி எமோஷனல் மூமெண்ட்டாக இருக்குது. சூப்பரான ஒரு ஃபன் கலாட்டான்னு வச்சுக்கலாம். அதோட இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்காக முடிச்சிருக்காங்க. நாளை அப்படிங்கிற எபிசோடில் ஏற்கனவே சிவா வந்து தேவராஜனோட ஹாஸ்பிட்டலில் வந்து அந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் அந்த இப்போ அதாவது அந்த இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கினதில் வந்து சீட்டிங் பண்ணிட்டாருன்னு சொல்லி தானே பெரிய கேஸ் போட்டு நாற்பது அது நிறைய கோடிக்கணக்கில் வந்து ஃபைன் போட்டிருக்காங்க. அதுக்குண்டான ஆளை வந்து கரெக்டாக சிவா பிடிச்சிடுறாரு. ரெண்டு அடி அடித்து கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அதை வந்து சிந்துவும் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இன்றைக்கான எபிசோடில் காட்டியிருக்காங்க. அதாவது அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையை உள்ளே கொண்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் நமக்கு சஸ்பென்ஸ் என்ன அப்படின்னாக்கா அங்கே போயிருக்க காயத்ரி எசக்கி விஷயத்தில் என்ன ஆச்சு அப்படிங்கிறது அடுத்து இருக்க முக்கியமான சஸ்பென்ஸ். நிறைய கதை சூப்பராக கொண்டு போயிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்னெல்லாம் நடக்குது, எப்படிலாம் சுவாரஸ்யமாக கதையை கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.